ஆமா சித்திர வடிவம் உள்ள ஆமா சித்திரை வடிவம் உள்ள அமையத்தலை ஜோதி பிரகாசம்
ஆமா சித்திரே நடி வந்து அமயத்தே சூரிய பிரகாச
என் அடையும் அலங்கரித்து
ஆடு
அமாபரச்சே பட்டுடைத்து
ஐயோ.
அந்த மணிபுரி நாட்டையாள மாது சித்ராங்கி வருகின்ற அந்த மணிபுரி நாட்டையாள என் தந்தை யாரோ சித்திர மணிபுரி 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 நாட்டே யாரோ என் தந்தை யாரோ சித்திர யாரு என் தந்தை யாரு சர்வத்தா வந்தேன்
ஆமா ஆமா ஆமா.
நான் சித்ராங்கதையா தப்பி
அம்மா
மந்திரியாரே, எப்படி என்றால் என் நாடு மணிப்புரி கோட்டை.
ஏ மணிப்புரி கோட்டை, மணிப்புரி கோட்டை.
என்ன கோட்டை? அந்த மணிப்புரி நாட்டிலே என் தந்தையார் பெற்றோர் சித்ராங்கத மன்னர், சித்ராங்கத மன்னர், சித்ராங்கத மன்னர்.
ஏ ஏ சித்ராங்கத மன்னன்.
ஆமாடி செல்லம். என் பேராகப்பட்டதோ சிரிப்பு.
ஏ
என்ன லிங்க் வச்சுக்கிற? என் பேரோ சிரிப்புக்கு அழகி சித்ராங்கதி மாதி.
ஏ சித்ராங்கதை மாது.
அந்த சித்ராங்கதை மாதாகப்பட்டது.
ஏ
நான் எப்படியெல்லாம் நினைக்கின்றேன், ஒரு பெண்ணா பிறந்த பூமாதேவியை ஆசீர்வாதம் கொடுக்கணும்.
ஏ ஆமா.
அத்தனை போலே எப்படி தெரியுமா?
ஏ
எப்படி அம்மா? உறுப்பா பிடிக்கும்.
சீலாயழகி நான் சிற்ப சீலாயழகி, நான் சித்திரம் போல் வடிவழகி, நான் சித்திரம் போல், நான் அற்புதம் போல் சித்ராங்கே மாதிலோ வந்து ஒய்யாரமாக சித்ராங்கி தேவி தோ வந்து. எப்படா புரிஞ்சிச்சு?
சித்திர வடிவம்.
சித்ரா வடிவம்,
ஆமா, அது வரணும்.
என்ன வடிவம்?
சித்ரா வடிவம், சித்திர வடிவம்,
ஆ, இப்படி திரும்பி பேசு. ஒரு நாளைக்கு சொல்றது, ஒரு நாளைக்கு சொல்றது, ஒரு நாளைக்கு.
சித்திரை வடிவம்.
எத்தனை நாள் வந்து நான்
டேய் கோடா,
கட்டுற பட்டுன
இப்படி பேடா.
குடிப்பாமா
என்ன
சத்தியமா பிடிக்கல.
கையில.
வேலை இது?
இந்த எங்க மாமா மேல சத்தியமா பிடிக்கல.
மாமா கையில பிடிச்சினாரு சொன்னா புடிச்சு கொடுப்பான் கையில.
அது தான்
சரணா சித்திர வடிவமுள்ளே சிற்ப செய்கின்றார்.
அம்மா. ஏ ஏ
அம்பாள் ஆலயத்தில் அம்மனாகப்பட்டு எப்படி இருக்கின்றார்களோ அதே போல பெண்களை மதிக்கணும்.
ஏ ஆமா.
மதிக்கல.
பெண்கள் மதிக்கலாமா?
அத்தை பொண்ணு இருந்தா கூட வாடி பொண்ணு கடி ஏதாவது பேசணும்னா காத்துருவேன்.
நாடியா பெண்களை மதிக்கலாம், ஒன்பதுல மதிக்க தேவையில்லை.
யாடியா ஏண்டியா போடு, இப்ப போடு.
ஒன்பதுங்க
உன்னைதான் ஜோலார்பேட்டை சரி பண்ண அரக்கு பார்த்து பார்த்து பார்த்தியா? இதோ டேய் செல்லில் போய் அத்துறேன் கொஞ்சம் பார்த்து பார்த்தியா? பாத்துங்கிற.
உக்காந்து.
ஆனால்
ஏ
நங்கைகள் மங்கைகள் சொல்லக்கூடிய டேய் அப்புறம் நங்கையா இருந்தாலும் தெய்வத்துக்கு சமனம்.
ஏ ஆமா.
அந்த தெய்வத்தை எப்படி பார்க்கிறோமோ அது போலதான் அவங்கள பார்க்கணும்.
ஆமா.
ஏழு வார்த்தை பேசக்கூடாது. அவங்கள பார்த்து எப்படி பார்க்கணும்? சாமியை போல மனசுல நினைக்கணும்.
ஆமா.
புரியுதா? இந்த காலத்துல பெத்த தாய் இருந்தா கூட ஒரு புள்ளைய அப்படி பார்ப்பது கிடையாது. அவங்கள நம்பி போயிட்டுமானே என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க மாறு தட்டி போறவ மங்கைகள் திருநங்கைகள் சொல்லுவாங்க.
ஆமா. ஏ ஏ ஏ
அத்தனை போல ஈட்டோ தினத்திலே என் பேரு சித்தாங்கதை மாது.
சித்ராங்கதை மாது.
அப்படி சித்ராங்கதை இருந்து ராஜா எனக்கோ திருமணம் ஆகிவிட்டது கண்ணி.
ஏ ஏ ஆ
திருமணம் ஆச்சுடா எனக்கு கல்யாணம்.
உனக்கா கல்யாணம் போச்சா?
மேலே மேலே.
திருமணம் போறவன் எனக்கு கல்யாணம் ஆச்சுடா.
அத்தை தானே கேட்டேன், அதுக்குன்னா கத்து நடு.
உனக்கா கல்யாணம் என்னது?
உனக்கா உனக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சுன்னு கேட்குறேன்.
ஆ
எனக்கல்ல கல்யாணம் அப்புறம் பொண்ண தெரியலையா?
ஓ அவன் சொல்றான், மிச்சக்காரன் சொல்றான், ஒன்பதுக்கே கல்யாணம் ஆகுதுப்பா, நம்ம ஒன்றும் ஆகலன்றான்.
நீ இவன் மித்திக்காரன்
அதே மாதிரி கூட
செல்ல இப்படி திருமணம் ஆனது நான் யாரையும் மணந்தி என் ராஜா பேருன்னு எங்க அப்பா பேருன்னு உனக்கு தெரியாதுல்லவா?
ஏ ஏ ஏ தெரியாது.
டேய் சொல்றது அண்ணா அந்த குந்தி தேவி ராஜா என் சாமியா என் பச என் தேவடா குந்தி தேவி
ஏ
என்னை அடிக்கிறதுக்குள்ள அப்படியே பிச்சுன்னு மூடும்.
என்ன தரா?
மொத்த பிச்சுன்னு போடுவேன்.
ஆ பிச்சுக்கடா.
முதல்ல உனக்கு டெலிவரி எப்பன்னு தெரியல, உன்னே தான் அரசு பார்த்து பார்த்து பாத்தியா?
ஏய், ஐ ஆம் சோட்டா பீம்.
ஊர் ஊருக்கு ஊர் சோத்து துணி எப்படி புறக்க பழுது பாரு, எல்லாம் பப்புனு சாவ சாரி ஒன்றும்.
ஓத்தா போடி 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 வாடி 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 கைப்படாத சீடி ஓத்தா முந்தை நேத்து செத்து புட்டண்டி.
இதே மாதிரிதான். டேய் வெங்கடாபுரம் தங்கராஜ் எப்படி செத்தானா? குச்சி குச்சி செத்தான்.
உண்மையை சொல்ல போனா உண்மையை சொல்ல போனா ஏதோ எங்க அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி நீ இவள இவ மேல ஆசைப்பட்டு கொட்டாய் உள்ள வந்து வந்து போற.
சாப்பாடு. டேய் சி
இவளுக்கு எவ்வளவு நோய்க்கு தெரியுமா உனக்கு?
எவ்வளோ நோயிடா? என்னடா நோய் சொல்றா?
உனக்கு தெரியாத அண்ணன் தம்பி?
சொல்லு சொல்லு.
ஐயோ இது எயிட்ஸ், இது எயிட்ஸ் வந்த உடம்பு தாங்காது எலும்பு.
அட பாவியா.
ஐயோ
ஏய்
தாசி என்னும் தாசி இடத்தில் நான் செய்தேன் குறும்பு, அதனால என் உடம்பு ஆனது துரும்பு.
ஏன்டா செய்த குருணைய பாட்டுமான
ஐயோ எயிட்ஸ் வந்த உடம்பு தாங்காது எலும்பு. அடுத்தது கை நிறைய காசு இருந்தா
காத்திருந்த
பொண்ணு காலடியில் வந்து சேர்றா.
பரவாயில்ல, பெரிய துட்டு.
இந்த தாசியோட பேச்சை கேட்டு கட்டின மனைவிக்கு துரோகம் செய்தேன் நான்.
டேய் எங்கடா இருக்கிற பொண்டாட்டியா?
டேய், ஒரு காலத்துல இந்த கடவுள் ஆடல கூட எப்படி இருந்து தெரியுமா?
என்ன ஒரு காலத்துல பிச்சைக்கார மாறிண்டியா?
நான் ஏய், கோட்டை போட்டுக்கிட்டு சூட்டை போட்டுக்கிட்டு ராஜா போல இருந்து கோட்டை போட்டுக்கிட்டு சூட்டை போட்டுக்கிட்டு ராஜா போல இருந்து ஏய், இந்த ஆற கைத்து மேல ஆசைப்பட்டு அமர் ராதா போலான்னு. ஏய் ஏய், அப்போது கடும்புள்ள நான் தான் ராஜா.
போட மண்டாடி பக்கம் ராஜன் சொல்லி
போடி தேவடியா, போடி தேவடியா. ஏய், பொண்டாட்டின்னா என்னது? எதை எங்க அண்ணன் தம்பியா?
ஏய் ஏய் போலப்படா.
டேய், அண்ணன் தம்பியா? டேய்,
இந்த மட்டும்
பொண்டாட்டின்னா என்னது? இதை போல தேவடியா தெரியுமா?
யார தேவடியா? யார தேவடியா? டேய்.
ஏய், கை நிறைய காசு இருந்தா
ஆமா, அந்த கை நிறைய விஷயம் போடா.
தேவடியா.
ஏய்
கை நிறைய காசு இருந்தா பொட்டிக்கா பொண்டாட்டி கூட வந்து சேரும்.
நீ போய்க்கோ, நான் ஃபீல் பண்ண மாட்டேன்.
டேய்
நோ மேரேஜ் இன்னும் ஆகல கல்யாணம் உனக்கு.
ஆமா,
போ போய்க்கோ.
அடி திருப்பல நாயே, இந்த தேவையால அது வராது.
ஏய்
இதே போல சிரிக்காதீங்க. அப்படி இருந்தவன் நான் எப்படி இருக்கிறேன் தெரியுமா? இப்போ பொண்டாட்டி என்ன தெரியுமா?
அப்படியே கூட பாரு. சத்தியமா
ஏய், பொட்டு உதச்சால எட்டு உதச்சால வருவா பொண்டாட்டி.
எவ்வளவு இருக்கிற மாதிரி ஊத்தி
ஏய், பொட்டு உதச்சால எட்டு உதச்சால வருவா பொண்டாட்டி. ஏய், இவன் வேலை முடிஞ்சு இவன் காசை வாங்கிக்கிட்டு போவா இவன் தாசி. அது பாசமோ இது வேஷமன்றோ. இத பார்த்தாக்கா என் பொண்டாட்டி சும்மா இருப்பாளா?
ரோட போயிட்டே அடிப்பா.
இத பார்த்தாக்கா என் பொண்டாட்டி சும்மா இருப்பாளா?
ஏய் என்னடா?
நான் செத்தாக்கா தாசி வந்து தாலி அறப்பாளா? ஐயோ,
ஐயா அம்மா, இதே பூர்ணாவா சந்தோஷமா சொல்லுடா.
ஆ ஆ ஏய் உண்மைதான். ஒண்ணுப்பா ஜல கட்டி. ஆ நான் விட்டுறேன் விட்டுறேன் விட்டுறேன்.
ஒண்ணு இல்லாத டேய், பப்படிக்காக விசில் அடிக்கிறவங்களாம் இப்படியே தான் மூணு. எப்பா கைக்கு அப்படியே வச்சு சின்னப்பா.
அண்ணே சரணே போனா கட்டு. ஏய் ஆனா உன்னை கண்டுக்காத, அதெல்லாம் ஒன்றும் ஜாலி தான்.
சரி விடு விடு விடு, பரவாயில்ல விடுமா.
எப்ப ஜாலியாக இருக்கும், கத்தாதீங்க.
ஐயோ அல்லு மேலே.
குற்ற வர போறோம்.
ஏய் கம்முனுடா, டேய் கம்முனுடா, டேய் கம்முனுடா.
யார் அது?
யார் அதெல்லாம்? யார் என்னடா? யார் இது?
என் தம்பிமா,
யார் உன் தம்பியா? அவன் பேர் என்ன?
என் கூட பிறந்தவன்.
டேய் என்னதேம்மா ஏண்டா?
டேய் கம்முனுடா, என் தம்பிமா வாயில அந்த புள்ளி எப்படி அடிக்குது?
டேய் எந்த வாயில? சரி, உன் தம்பி தம்பின்றியே, அவனுக்கு என்ன பேர் வச்சிருக்க?
என் தம்பி ஒர்க் பண்றாம்மா.
டேய் என்னடா ஒர்க் பண்றான்?
அவன் போர் போடுற வேலை சார்.
ஐயோ ஐயோ, எனக்கு ரொம்ப நாள் ஆசையா போர் போட போர் போட எல்லாம் ஊருக்கு போயிட்டு வரேன்.
என்னம்மா இருமா, கைங்க அப்படி வச்சுன்னு போச்சு. சொல்லுமா.
நல்ல ஒரு கிருஷ்ணமூர்த்தி நல்ல கடவுளைன்னா உன் கை அப்படிதான் மூடணும்.
சரிம்மா சொல்லுமா.
இந்த கணி போரு போறேன்னு சொல்லி எனக்கு மலையேறி ஓரத்துல ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கு.
ஏ ஏ ஏ அஞ்சு ஏக்கரா நிலைக்குது.
அந்த அஞ்சு ஏக்கர் நிலத்துல போர் போற வரீங்களா?
ஆ பாரு மேலையா,
ஆ ஏன்
பாறை மேலே ஒர்க் பண்ணது இல்லையவன்.
ஏன் பண்ணலையா?
பாறை மேலே ரோடு போரு போட்டா ராடு பலான்னு ஓடிது.
ஐயோ போட மாட்டா, வேற எங்க போடுவா?
அங்க போட மாட்டான். ம் மோ அவன் எங்கெங்க போடுவான் தெரியுமா போரு?
ஆ எங்கடா போடுவான்?
ஏமோ கட்டின வீடு பூசு வேலை செய்யாதுன்னா போடுவோம், மாங்காய் தோப்புல போடுவோம், ஏமோ காட்டு உள்ள போடுவோம், இல்லைன்னா தேங்காய் தோப்புல போடுவோம், கரும்பு தோட்டத்துல முக்கியமா போடுவோம்.
போடுவா போடுவா ஓ காட்டுல போடுவான் போடுவான். ஏண்டா?
அங்கதான் இருளோடு இருக்கும், மெத்துன்னு இருக்கும். ஏமோ அப்படி இல்லைன்னா முச்செல்லு போட்டுருவோம், அங்கதான் போடுவோம்.
ஆ ஆ அங்க போறது உட்காந்து போய் போடு. யாரு பாடிய டே கடி.
என்ன
ஆனா என் வீட்டுக்காரர் யார் தெரியுமா உனக்கு?
உங்களுக்கு?